இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சமூகமே, எதிர்பார்ப்புகளை நாம் ஏற்பதில்லை, எதிர்ப்புகள்தான் நம்மை ஏமாற்றுகளாக மாற்றுகின்றன. ஏமாற்றங்களை நாம் எதிர்பார்ப்பதில்லை, எதிர்பார்ப்புகள்தான் நம்மை ஏமாற்றுகின்றன என்கின்ற இந்த வரியினிலிருந்து என்னுடைய இந்த நற்செய்தியினுடைய சிந்தனையை தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய நற்செய்தியினிலே நமக்கு கூறப்பட்டிருப்பது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்கின்ற ஒரு சிந்தனைக்குள் நம்மை அழைத்து செல்கிறது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. எதை எதிர்பார்த்து வாழ்ந்தால் ஒரு மனிதன் தனக்கான ஒரு வாழ்க்கையில் முழுமையாக மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்கின்ற ஒரு சிந்தனையை நமக்கு தொகுத்து வழங்குகிறது. எதிர்பார்ப்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்குமே இயல்பாகவே இருக்கின்ற ஒரு உணர்வாக இருக்கிறது. வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு சில நபரை அன்பு செய்து ஒரு சில செயல்களை நாம் செய்கின்றோம். பணியிடங்களில் நம்முடைய பணிகளாக ஒரு சில செயல்களை நாம் செய்கின்றோம். அவ்வாறாக செய்கின்ற போது நமக்கான அந்த வேலைகளை நாம் செய்கின்றோம். கடமைகளை ஆற்றுகின்ற போது நம்முடைய உள்ளமானது ஒரு சில நமக்கு தேவையானவற்றை நாடுவது இயல்பாகவே இருக்கும். இது நம்ம செய்திருக்கிறோம் அப்படி என்றால் அவர்கள் இது நமக்காக இறங்கி செய்ய வேண்டும், நமக்காக அவர்கள் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை நமக்குள் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் நற்செய்தியிலே கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, பயனற்ற பணியாளர்கள் நாங்கள் எங்கள் கடமைதானே செய்திருக்கிறோம் என்கின்ற ஒரு சிந்தனைக்குள் அழைப்படுகிறது. மனிதர்களாக இருக்கிற நமக்கு அன்றாட சராசரி வாழ்க்கையில இதை ஏற்றுக்கொள்வது என்பது மிக கடுமையாக ஒரு நெருடலாக இருக்கும். ஒரு மனிதன் ஒரு நாள் முழுவதும் காலையிலிருந்து இரவு வரையிலும் கடுமையாக உழைக்கிறான். அவருடைய விளைநிலங்களுக்கு செல்லுகிறான், உரிமையாளருடைய விளைநிலங்களுக்கு செல்லுகிறான், அவருடைய மந்தையை பேணி காக்கிறான், எல்லா செயல்பாடுகளையும் ஆக்கப்பூர்வமாக செய்துவிட்டு மீண்டும் வீடு திரும்புகின்ற போது முதலாளி எனக்கு சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு என்று சொல்லுகின்ற போது நீங்கள்லாம் இயல்பாகவே கோவப்படுவீங்களா, கோவப்பட மாட்டீங்களா? ஒரு நாள் முழுக்க மாடு போல உழைத்து விட்டு உங்கள் முதலாளிக்கு உங்கள் முதலாளி வீட்டுக்கு வருகின்ற போது எனக்கு இந்த ஒர்க்கெல்லாம் திருப்பி இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு நீ உனக்கு ஏற்றா போல இருப்பா அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒரு சில நேரங்களில் நமக்கான அந்த கோபம் வந்து நிறைய வரும். ஒரு சில நேரங்களில் இந்த ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டு போங்க, கொஞ்சம் ஓட்டி கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க, இது இன்னும் ஃபினிஷ் ஆகல, மந்த் எண்டில் நம்மளால் ஒன் ஹவர் கூட நம்மளால் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண முடியாது ஒரு சில நேரங்களில். இப்பேற்பட்ட சூழ்நிலைகளில் அந்த முதலாளி இதுபோல ஒரு செயல்களில் அவர் ஈடுபட்டார் என்றால் அவருக்கான அந்த கோபம் என்பது ஒவ்வொரு மனிதருக்குமே இயல்பாகவே வருகின்ற ஒரு இயல்பான ஒரு குணநலமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இவை அனைத்துமே பணி செய்யக்கூடிய அந்த தாழ்ச்சி மனநிலையை பொறுத்து ஒவ்வொரு மனிதருடைய ஆழ் மனதினிலே பதிந்திருக்கிறது. நம்முடைய கிறித்துவ வாழ்க்கை என்பது எவ்வாறு நாம் தாழ்ச்சியோடு பிறரை அணுகுகிறோம், கடவுளை அணுகுகிறோம் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய மிக முக்கியமாக இருக்கிறது. இன்னொரு புறம் ஒருத்தன் எவ்வளவுதான் தாழ்ச்சியாக இருக்கிறது, எவ்வளவுதான் ஒர்க் பண்றது, எவ்வளவுதான் ஒருவன் அடிமையாக இருக்கிறது, அவனுக்கான அந்த முதன்மையான இடத்தை கொடுக்கவில்லை என்பது இயல்பாகவே எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு விஷயம். ஆனால் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நமக்கு இந்த தாழ்ச்சியினுடைய மனநிலையானது மிக நேர்த்தியாக இயல்பாகவே நமக்குள் இருக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த தாழ்ச்சி இல்லை என்றால் நமது குடும்பங்களை கூட நம்மால் கட்டு காப்பாற்ற இயலாது. குடும்பத்துல குடும்ப தலைவனாகவோ குடும்ப தலைவியாகவோ பிள்ளைகளாகவோ பெற்றோர்களாகவோ நாம் இருக்கின்ற போது இந்த தாழ்ச்சி என்கின்ற ஒரு மனநிலையில் என்றால் அந்த குடும்பமானது விரிசல் விட்டு போவதை நம்மால் பார்க்க முடியும். நைட்லிருந்து காலை வரைக்கும், காலையிலிருந்து திருப்பி நைட்டு வரைக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த அம்மாக்களானவர்கள் தங்களுடைய பணிகளை செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த குழந்தைக்காக, அந்த ஹஸ்பண்டுக்காக, அந்த வீட்டில் இருக்கிற முதியவர்களுக்காக. அதே போல் அந்த வீட்டில் இருக்கிற கணவரும் ஆஃபீஸுக்கு போய் நிறைய ஒர்க்கு இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த பெரியவர்களும் தங்களால் இயன்ற வரையிலும் தனக்கான அந்த உதவிகளை அந்த குடும்பத்திற்கும் ஒரு சில நேரங்களில் தான் வாழுகிற அந்த சமுதாயத்திற்கும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இவ்வாறாக கொடுக்கின்ற நேரங்களில் இந்த தாழ்ச்சி என்கின்ற அந்த மனநிலையானது ஒருவருடைய வாழ்க்கையில் இல்லை என்றால், நான் சொன்னது போல அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த உறவு முறைகள் வந்து உடைந்து போவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கிறது. நான் யார் தெரியுமா, இந்த குடும்பத்தையே நான் தான் தாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்ப தலைவர் நினைத்தார் என்றால் அந்த குடும்பமானது ஒரு அமைதியான வாழ்க்கையில் பயணிக்க முடியாது. நான் யார் தெரியுமா, நீ வெறும் சம்பாதனை மட்டும் தான் சம்பாதிச்சுட்டு வர, நான் நைட்டும் பகலுமா இந்த குடும்பத்துக்காக உழைத்து உழைத்து ஓடா போற, என்னை பார்த்து இப்படிலாம் கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாழ்ச்சியான மனநிலை இல்லை என்றால் ஒரு சில நேரங்களில் நமக்குள் வருகிற அந்த கோபமானது நமது குடும்பத்தை பிளவுபடுத்த பார்க்கும். நம்ம குடும்பத்தில் இருக்கிற அந்த முதியவர்கள், நான் இல்லாமல் நீ ஆளாயிட்டியா, உன்னை நான் தான் படிக்க வச்சேன், நான் தான் உன்னை உருவாக்கினேன், உனக்கு இருக்கிற இந்த கட்டடங்கள் இந்த சொத்துக்கள் எல்லாமே நான் உனக்கு கொடுத்தது, எனக்குள்ள இப்படி ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது, நீ அதெல்லாம் புரிஞ்சிக்காம இன்னைக்கு நீ வளர்ந்துட்ட அப்படின்றதுக்காக உன் பேச்செல்லாம் நான் கேட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முரண்பாடான கருத்துக்கள் அவர்களுக்குள் வரும்போது அந்த குடும்பமானது நெரிசலை விரிசலை எதிர்நோக்கி இருக்கும். எல்லாருக்குள்ளேயும் அந்த தாழ்ச்சி மனப்பான்மை இருக்கின்ற போது, பரவாயில்ல நம்ம கணவர் தானே, பரவாயில்ல நம்ம பிள்ளை தானே, பரவாயில்ல நம்ம மனைவி தானே அப்படி என்று ஒரு சில நேரங்களில் விட்டு கொடுத்து தங்களுடைய மதிப்புகளை அவர்கள் இழக்காவிடிலும் தன்னுடைய சுய நலன்களை இழந்து தன்னுடைய மண்மதிப்பினை அவர்கள் உணர்கின்ற போதுதான் இந்த குடும்பத்திற்கு ஒவ்வொருவர்களும் எவ்வளவு முக்கியம் என்பதனை அவர்கள் உணர்கின்ற போதுதான் அந்த குடும்பத்திலானது உண்மையான அன்பும் உண்மையான அமைதியும் ஒரு சுமூகமாக வளரக்கூடிய ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலும் மகிழ்ச்சியான ஒரு தருணமும் அந்த குடும்பத்தில் இருக்கும். அந்த பில்டிங்கை நம்ம பார்க்கும்போது, இந்த கோவிலை நம்ம பார்க்கின்ற போது, இந்த கோவில் மிக அழகாக நேர்த்தியாக இருக்கிறது. ஆனால் இதில் இருக்கிற ஒவ்வொரு செங்கல்லும் ஒவ்வொரு கல்லை தாங்கி கொண்டிருக்கிறது, இன்னொரு செங்கலுக்கு வலுவூட்டுகிறது. நான் தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஃபவுண்டேஷனில் இருக்கிற செங்கல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணால் எல்லாமே சரிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் இந்த குடும்பங்களிலும் நமக்காக இருக்கப்பட வேண்டிய ஒரு முன்மாதிரியான ஒரு குணங்கள். நான் இந்த குடும்பத்தை தாங்குகிறேன் என்கின்ற ஒரு பெருமிதம் நமக்குள் வந்துவிட்டால் இந்த தாழ்ச்சி என்கின்ற தெய்வ குணமானது நம்மை விட்டு வெளியேறிவிடும். அவ்வாறாக வெளியேறினால் ஃபவுண்டேஷன் இல்லாத குடும்பம் வந்து எவ்வாறு தள்ளாடிவிடுமோ அதுபோல நம்ம வாழ்க்கைக்கு சரியான புரிதல், சரியான தாழ்வு மன தாழ்ச்சி மனப்பான்மை இல்லை என்றால் நமது குடும்பமும் ஒரு ஆட்டம் கண்டுவிடும். இது வெறும் நம்ம குடும்பங்களோடு மட்டும் இல்லாமல் நாமோடு இருக்கிற நம்முடைய இறைவனிடமும் நம்முடைய அந்த தாழ்ச்சியான மனநிலை இருக்க வேண்டும். நிறைய நேரங்களில் கூட நமக்கு இந்த அப்ரசல் போடுற டைம் வந்துச்சுன்னா கூட என்னுடைய கடுமையான உழைப்பினை கொண்டே எனக்கு இவ்வளவு சன்மானத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்கின்ற ஒரு ஒரு உயர்வு குணங்கள் இருக்கலாம். நம்ம பற்றி நமக்கானவே ஒரு உயர் ஹை எஸ்டீம்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த குணங்கள் இருக்கத்தான் வேண்டும். அது மிக மிக முக்கியமான ஒன்று. ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த மனநிலை, எனக்குள் இருக்கிற இந்த சக்தி, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கையானது கடவுளால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு தாழ்ச்சியை நாம் மனதில் கொண்டால் மட்டுமே நம்முடைய இந்த மனநிலையானது உயர்ந்து இருக்கும். நம்முடைய மனநிலைய நம்முடைய வாழ்க்கையானது மிக நேர்த்தியாக இருக்கும். நம்முடைய இறை ஆசீரும் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கும். நிறைய நேரங்களில புனிதர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது, கோடி அற்புதருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது, அந்தோனியருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது இந்த தாழ்ச்சியான மனநிலை என்பது அவருக்குள் இருந்திருக்கிறது. கடவுளுடைய அதிமிகு மகிமைக்காக வாழ வேண்டுமே கண்டி என்னுடைய மகிமைக்காக, என்னுடைய நலனை பயக்குகின்ற பாராட்டுகின்ற அந்த விஷயங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்தவராகத்தான் நம்முடைய கோடி அற்புதர் அந்தோணியார் இருந்திருக்கிறார். அவற்றை பின்பற்றுகிற, அவரை வணக்கம் செலுத்துகிற நமக்கும் அத்தகைய மனநிலைதான் நமக்கு இருக்க வேண்டும். நிறைய விஷயங்களில தாழ்ச்சியான மனநிலையோடு கடவுளை நாம் அணுகுவதும், தாழ்ச்சியான மனநிலையோடு நம்மோடு வாழுகிறவர்களோடு நாம் பயணிப்பதும் தான் நன்மை தரக்கூடிய செயலாக வாழ்விலே இறைவன் செயலாற்றுகிறார் என்பதனை உணரக்கூடிய வகையினிலே நம்முடைய வாழ்க்கை அமையும். கடவுளின் திருவுளத்திற்கு பணிதல். என்னுடைய திருவுளத்திற்கு பணிகிறேனா, கடவுளுடைய திருவுளத்திற்கு பணிகிறேனா? நிறைய விஷயங்களில நம்முடைய மனதில் நிறைய ஆசைகள் வரும். அதை செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும், என் லைஃப்பை இப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், என் குழந்தைகள்லாம் இப்படி படிக்கணும், என் ஒய்ஃப்னா இப்படி நீட்டாக இருக்கணும், என் ஹஸ்பண்ட்னா இப்படி நீட்டாக இருக்கணும், இந்த டேபிள் மேலே இது அன்னெசரிலியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து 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 நம்முடைய வாழ்க்கையை நாம் டிசைன் பண்ணுவோம்.
நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச போல every person is a architecture of his own life என்பது எல்லாருக்குமே ஒரு இயல்பாக பிடிக்கின்ற ஒரு செயல்கள் தான். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்து பார்த்து செய்கிற இவை எல்லாமே சரியாக இருக்க வேண்டும் என்றால் கடவுளுடைய மனநிலையை அறிந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் செயல்படுகிறேனா? நான் என்னுடைய மனநிலையில இப்படி தான் இருக்கிறது, நான் இப்படி தான் ஆசைப்படுறேன், ஆனால் உங்களுக்கு வந்து சேர்றது என்னவோ வேற மாதிரி தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம ஆசைப்படுறது கிடைச்சா நல்லது தான், நன்மை தான். ஆனால் கடவுள் என்ன விரும்புகிறார், கடவுள் என்னுடைய வாழ்க்கையில் என்ன சொல்ல விரும்புகிறார், அவருடைய திருவுளம் எவ்வாறாக இருக்கிறது என்று நாம் நம்மையே அடிக்கடி கேட்டு பார்க்கணும். என்னுடைய விருப்பத்திற்கு என் மனைவி இப்படி தான் இருக்கணும், என் கணவர் இப்படி தான் இருக்கணும், என் குழந்தைங்க இந்த ரேங்க் மேலே இறங்கக்கூடாது, என்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து செய்கிறோமே, இதில் கடவுளுடைய உணர்வு இருக்கிறதா, கடவுளுடைய விருப்பம் இருக்கிறதா என்று, இது தேவையானது தானா என்று கடவுளுடைய மனநிலையில் நாம் நம்மை கொடுக்கின்ற போது கடவுள் நம்மிலிருந்து செயலாற்றுவதையும் நம்முடைய விருப்பங்களெல்லாம் தாழ்ந்து கடவுளுடைய விருப்பம் மிக நேர்த்தியாக உயர்ந்து அவருடைய அதிமிகு மகிமைக்காக உழைக்கின்ற வாழுகின்ற எளிய விசுவாசிகளாக நம் ஒவ்வொருவர்களையும் நாம் பார்க்கிறோம். இதுதான் புனித அந்தோனியுடைய வாழ்க்கையில் இருந்தது. இறுதி நாள் வரையிலும் அந்தோணி அவர்கள் ஒரு மாற்றிடமாக, ஒரு மறைசாட்சியாக வாழ்ந்து இறக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். ஆனால் அவருடைய விருப்பத்தை அவர் தவிர்த்துவிட்டு கடவுள் எனக்கு எப்பேற்பட்ட மரணத்தை கொடுக்கிறார், கடவுள் எனக்கு எப்பேற்பட்ட பணித்தளங்களுக்கு கொடுக்கிறார், கடவுள் எனக்கு எவ்வாறான சூழ்நிலையை கொடுக்கிறார். அவர் நினைத்திருந்தால் ஒரு நிமிடத்தில் உதறி தள்ளிவிட்டு தனக்கு கம்ஃபர்டபுளான அந்த ஜோனுக்கு போயிருக்க முடியும், தனக்கு ஏற்ற வகையில வாழக்கூடிய இடத்திற்கு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டிருந்திருக்க முடியும். ஆனால் புனித அந்தோனியுடைய வாழ்க்கையில கடவுளுடைய வாழ் கடவுளுடைய விருப்பம் என்னுடைய வாழ்க்கையில் எப்படி செயலாற்றுகிறது என்பதனை மனதில் கொண்டுதான் அவர் தன்னுடைய வாழ்க்கையை பயணிக்கிறார். அவ்வாறாக பயணிக்கின்ற போதுதான் வாழுகின்ற கடவுள், ஓகே, இந்த மகன் வந்து என்னை பொருட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து டிசைன் பண்றாரு, என்னுடைய வாழ்க்கையை எனக்காக அர்ப்பணிக்கிறாரே என்கின்ற ஒரு மனநிலையில் கடவுளும் பார்க்க முடியும். தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் அருள் வளங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இந்த தாழ்ச்சி மனநிலையும் கடவுளுடைய மனநிலையிலிருந்து நான் ஒரு முடிவை எடுப்பதற்கு சாத்தியக்கூறாக என்னுடைய வாழ்க்கை அமைந்தமை என்றால் அதுதான் என்னுடைய வாழ்வு. கடவுளின் பணியாளர்கள் என்னும் நிலை. நம்ம எல்லாருமே நினைத்தபடி சிஸ்டர்ஸ் ஃபாதர்ஸ் மட்டும்தான் கடவுளுடைய பணியாளர்கள் கிடையாது. அதை மீறி நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமாய் ஞானஸ்தானம் பெற்றிருக்கிற எல்லாருமே கடவுளுடைய பணியாளர்கள், அவருடைய சீடத்துவத்தில் பணிபெறுகிறோம். நாங்கெல்லாம் தனி குருத்துவத்தில் பணிபெற்றால் நீங்களெல்லாம் பொது குருத்துவத்தில் இருக்கிறீர்கள். எல்லாருக்குமான ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கிறது, எல்லாருக்குமான அந்த வாழ்வியலானது கடவுளுக்கு கணக்கு சொல்லுகிற அந்த வாழ்க்கையானது இருக்கிறது. இவை எல்லாமே எப்படி நமக்கு இருக்கணும்னா, நான் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன், இந்த குடும்பத்தையே நான் தான் தாங்குகிறேன், ஏன் இவங்களுக்கெல்லாம் நான் தான் சம்பாதித்து கொடுக்கிறேன், இந்த குடும்பத்தையே நான் தான் காலையிலிருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஒன்று ஒன்றா பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம், இதெல்லாம் நான் கொடுக்குற உங்களுக்கான ஒரு சாக்ரிஃபைஸ் அப்படி என்கின்ற ஒரு மனநிலை ஒவ்வொருவருக்குள்ளும் வரும். ஒரு குடும்ப தலைவனுக்கு, குடும்ப தலைவிக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாருக்குமே வரும். எங்கெல்லாம் அந்த தாழ்ச்சி இல்லையோ, எவ்வாறெல்லாம் அந்த கடவுளுடைய அதுமிகு மகிமைக்காக வாழாத ஒரு சாத்தியக்கூறுகளோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் தான் என்கின்ற அந்த பெரிய பெரிய ஆள் என்கின்ற அந்த மனநிலையானது இருக்கத்தான் செய்யும். அந்த பெரிய ஆள் என்கின்ற மனநிலை ஒவ்வொரு கிறித்தவர்களுக்குள்ளும் இருக்கக்கூடாது. ஏனெனில் வாழ்வது நீங்கள் அல்ல, கிறிஸ்துவே உங்களுக்குள் வாழுகிறார் என்று பவுலடியார் நமக்கு சான்று பகர்கிறார். நம்முடைய செயல்கள் எல்லாமே நாம் நம்முடைய ஆற்றலை கொண்டு செயல்படாக நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த ஆற்றலுக்கு கருவூலமாக இருப்பது நம் வாழும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு ஒரு நிமிடம் போதும், ஒரு நொடி போதும், நம்ம எல்லாம் சற்றி சக்தி அற்றவர்களாக ஒரு செயலை தொடர்ந்து செயலாற்றுவதற்கான ஒரு சக்தியும் நம்முடைய வாழ்க்கை நிலை இல்லாமல் போயிருக்கும். நிறைய நேரங்களில் கூட நம்முடைய வாழ்க்கையில இது நடக்குமா நடக்காதா என்று நிறைய நேரங்களில் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஐயப்பாடுகளோடவே நம்முடைய வாழ்க்கையை நடத்தியிருப்போம். ஆனால் அதெல்லாம் நமக்கு கைகூடி வந்திருக்குமே ஆனால் அதெல்லாம் நம்முடைய பலமாக கருவிடக்கூடாது. பலவீனமாக இருக்கிற நம்முடைய we are all fragile, நம்மெல்லாம் பலவீனமானவர்கள். ஆனாலும் நம்முடைய பலவீனத்திலிருந்து நம்மை பலமாக கட்டியெழுப்பக்கூடியவராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதனை மையமாக வைத்து கடமையை செய்துவிட்டு நன்றி உணர்வோடு பொறுப்புணர்வோடு விடை பெறுதல் தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கிறது. கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை கடமையை செய்துவிட்டு நன்றி உணர்வோடு பொறுப்புடன் இந்த மண்ணுலகிலிருந்து நம்முடைய விண்ணுலக பயணிகளாக நாம் செல்ல விட வேண்டும், விடை பெற்று விட வேண்டும். இதுதான் இன்றைய நற்செய்தியில் நமக்கு கொடுக்கப்படுகிறது. முதல் வாசகத்தை நாம் எடுத்துக்கொண்டோமையானால் ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல கிறிஸ்தவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும். அவர் அந்த தீத்துக்கு எழுதிய திரு அந்த திரு எழுதிய திருமுகத்தில் இதை நம்ம பார்த்தோம் என்றால் தீத்து வந்து ஒரு பெரிய ஆயராக இருக்கிறார். அந்த ஆயராக இருக்கிற அவருக்கு அருகில் இருக்கிற அந்த மக்கள், அவருடைய கட்டளையை கீழ்ப்படுகின்ற மக்களுக்கு இவர் எழுதுகிற அந்த அறிவுரையானது எல்லா மக்களுக்கும் சென்றடைவதாக, நன்மை பயக்கக்கூடியதாக, எவ்வாறு ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையினிலே கடமை தவறாது நன்னெறிகளோடு அறத்தை கொண்டு ஒழுக்கத்தோடு செயல்பட வேண்டும் என்பதனை ஆழமாக மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது இந்த திருமுகம். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் இந்த தாழ்ச்சி என்கின்ற ஒரு மனநிலை கண்டிப்பாக இருக்க வேண்டும். தாழ்ச்சி வேற, தாழ்மை வேற. தாழ்ச்சி வேற, தாய்மை வே தாழ்மையான குணநிலை வேற, லோ எஸ்டீம்ஸ் வேற. இந்த தாழ்ச்சி என்பது ஹியூமிலிட்டி என்பது வேற. ஹியூமிலிட்டியை நம்முடைய அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் பார்க்கலாம், கோடி அற்புதருடைய வாழ்க்கையை பார்க்கலாம். என்னதான் நாம பெரிய திருமகனுடைய இந்த உலகனுடைய கடவுளுடைய மகனாக என்னுடைய வயிற்றில் பிறந்திருக்கிறாரே என்று ஒரு நாளுமே ஒரு கர்வம் கொள்ளாத ஒரு தூய்மையான இறைப்பற்றலை, தூய்மையான தாழ்ச்சி மனநிலை அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்கலாம். நாம் கடவுளுடைய திருவுளத்தை பணியாற்றுவதே நம்முடைய வாழ்க்கையின் முக்கியத்துவமாக நாம் கருத வேண்டும். மூன்றாவதாக, நாம் எல்லாம் ஒரு பயனற்ற பணியாளர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை என்பது இவை மூன்றும் கடந்து வந்து அவற்றில் ஒருமித்த கருத்துக்களாக நம்முடைய வாழ்க்கை ஒருமிக்கின்ற போதுதான் இறைவன் நம்மை பொருட்டு பூரிப்படைகிறார். இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று செயல்களும் நம்முடைய வாழ்க்கையில் தாழ்ச்சி, நமது குடும்பத்தில் நம்ம தாழ்ச்சியா இருக்கிறோமா, நம்ம வாழுகிற இந்த சமுதாயத்தில் தாழ்ச்சியா இருக்கிறோமா என்கிற கேள்வி கேட்கிற ஒரு தருணமாக இது அமைகிறது. கடவுளுடைய திருவுளத்திற்கு அவர் நினைக்கிறத நான் செய்யறேனா, இல்லை நான் நினைக்கிறத நான் செய்கிறேனா என்கின்ற ஒரு கேள்வியை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். இதை எல்லாத்தையும் செய்துவிட்டு நாம அந்த நாரோ மைண்ட் செட்டோட எல்லாரும் என்ன புகழ வேண்டும், எல்லாரும் என்னை போற்ற வேண்டும் என்கின்ற ஒரு குறுகிய மனப்பான்மையில் நீ தான்பா இதெல்லாம் செஞ்ச, நீ இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனநிலையானது யாருக்கிட்டையாவது ஒரு ஒரு அப்ரசல், யாருக்கிட்டையாவது வந்து ஒரு வாழ்த்துதல், ஒரு கங்க்ராச்சுலேஷன் கிடைக்குமா என்று நாம் கேட்டுக்கொண்டே நம்முடைய இதயமானது துடித்து கொண்டிருக்கும். அது நல்லதுதான். ஒருவரை ஒருவர் கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிட்டு விஷ் பண்ணிக்கிட்டு வாழ்வது நல்லதுதான். ஆனாலும் இதை தாண்டி இது செயலாற்றியது நான் அல்ல, எனக்குள் வாழுகிற இறைவன் கொடுத்த ஆற்றலின் மூலமாக இந்த செயல்கள் எனக்கு கைகூடி வந்தது என்கின்ற அந்த மனநிலையை நாம் பெற்றுக்கொள்கின்ற போதுதான் நாம் ஒரு நேரிய கிறித்தவர்களாக, ஒழுக்கம் நிறைந்த கிறித்தவர்களாக, தூய்மை நிறைந்த கிறித்தவர்களாக, இறைவனுடைய பிள்ளைகளாக வாழ நாம் சான்று பகர்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய வாழ்வுதான் நம்முடைய திரு அவையினிலே எல்லா புனிதர்களுமே வாழ்ந்திருக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்களும் இவற்றை தான் கடைபிடித்திருக்கிறார்கள். இந்த நவம்பர் முழுவதும், நம் மாதம் முழுவதுமே இறந்த ஆத்துமாக்களுக்காக நம்முடைய வாழ்க்கையில் நாம் அவர்களுக்காக ஜெபிப்பதும் அவர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுப்பதும் மிக இன்றியமையாததாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் இவ்வாறாக நன்றாக இருக்கிறோம் என்றால் அவர்களுடைய சான்று பகர்கிற வாழ்க்கையானது நமக்கு நிறைய நேரங்களில் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கும், கற்றுக் கொடுத்திருக்கும். நிறைய கேரக்டரிஸ்டிக்ஸ் நம்ம வந்து we borrowed from our ancestors, நம்மளுடைய மூதாதையர்களிடமிருந்து நீ உங்கள் அப்பா மாதிரியே செஞ்சுட்டு இருக்க, நீ உங்கள் அம்மா மாதிரியே பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்தோ தெரியாமலோ நல்ல விஷயங்கள் உங்கள் மூலியமாக உங்களுடைய தாய் தந்தையர்கள் விட்டு சென்றது இன்றும் பிரதிபலித்து கொண்டிருக்கும். மிக தாழ்ச்சியோடு அவர்களுக்காக உங்களுடைய ஜபங்களை நீங்கள் ஒப்பு கொடுங்கள். கடவுளுடைய விருப்பத்தின் பெயரிலே அவர்களை நினைத்து பாருங்கள். அவர்கள் செய்ததெல்லாம் உங்களுக்கானது என்று நீங்கள் உங்களை நீங்கள் ஒத்துமைத்து பார்க்கின்ற வேளையிலே உங்களுடைய உள்நெஞ்சு சொல்லும், நீங்கள் எல்லாம் பயனற்ற பணியாளர்கள் என்று. பயனற்ற பணியாளர்களாய் நாம் கிறித்துவ வாழ்க்கையில் இருக்கும்போதுதான் இந்த உலகம் தருகின்ற மாய கவர்ச்சிகளுக்குள் நம்மால் சிக்கிக்கொள்ளாமல் நம்முடைய வாழ்வு இதோடு நின்று விடாது. நாம் செல்வமாய் நினைப்பது நம்முடைய வானக வீடு என்பதனை கேட்டு பெற்றுக்கொள்கின்ற அருள் வளமானது கிடைத்துவிடும். இல்லை அப்படின்னா இந்த தாழ்ச்சி இல்லாத மனநிலை, கடவுளுடைய மனநிலை புரிந்து செயலாற்றாத மனநிலை, எல்லாமே நான் தான் செய்தேன் என்று செல்ஃப் பூஸ்டிங் பண்ணுகின்ற இந்த மனநிலை எல்லாம் இந்த உலகத்திற்கான இந்த உலகத்திற்கான மாய கவர்ச்சிகளில் விழுந்து முழுகி போய் கிடக்கின்ற சக சாமானியனுடைய மனநிலையாகத்தான் இருக்கும். இறை இயேசுவின் மனநிலையாக இது இருக்குமா? அன்னை மரியாளுடைய மனநிலையாக இது இருக்குமா? கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாருடைய மனநிலையாக இது இருக்குமா என்றால் ஒருபோதும் இருக்காது. நீங்கள் எல்லோருமே பயனற்ற பணியாளர்கள், என்னையும் சேர்த்து சொல்கிறேன். இவற்றை உணர்ந்தவர்களாக இந்த தெய்வீக திருப்பலியிலே அவருடைய அன்பு பிள்ளைகளாக இணைந்திடுவோம்.